Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து Thursday மார்னிங். வாங்க நம்ம வீட்டில் breakfast அண்ட் லஞ்சை டக் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் வந்து அதுக்கு என்ன ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன்னா, சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு பாவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட் நாலு இருந்தது அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். புளி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து கருவேப்பிலை. இது வந்து உங்களுக்கு ஒரு டிப்பு நான் தர்றேன். கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி அந்த கீத்து கீத்தா அது என்ன சொல்வீங்க, அந்த பிரான்ச்சஸை மட்டும் வந்து நீங்கள் ஆஞ்சி இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரத்தில், சில்வர் டிஃபன் பாக்ஸோ இந்த மாதிரி ஒரு தூக்குவாளியோ ஏதோ ஒரு டப்பாவோ எதுக்குள்ளேயாவது நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் நல்லா க்ரீனிஸாக பச்சையாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போல்லாம் கருவேப்பிலை விலை வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பத்து ரூபாய்க்கு கேட்டால் கூட சும்மா ஒரு இனுக்கு தான் தர்றாங்க. அதனால் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நைட்டு ஆப்பம் செய்கிறதுக்காக ஆப்பத்துக்கு நான் ஊற வச்சுருக்கிறேன். இன்னொரு பாத்திரத்தில் வந்து இது வந்து பழைய சாதம். நேற்று என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு நாளைக்கு வந்து பழைய சாதம் கொடுப்பான்னு சொன்னாங்க. அதனால் நைட்டு அவருக்காக சாதம் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். வாங்க கடகடன்னு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு அடுப்பில் வந்து சாதம் வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இது நல்லா வேகட்டும். அடுத்து இன்னொரு அடுப்பில் வந்து தயிருக்காக வந்து பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் காலையிலே வந்து காஃபி போட்டெல்லாம் குடிச்சாச்சுங்க. அப்புறம் அந்த கேப்பில் வந்து டக்கு டக்குன்னு இந்த பாகக்காவை மட்டும் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து பாவக்காய் பொரியல் செஞ்சாலோ இல்லை குழம்பு செஞ்சாலோ எது செஞ்சாலும் நம்ம வந்து பாவக்காய் கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்பு சொல்கிறேன். ஏன்னா கசக்கிறதுனால வந்து குழந்தைங்கள்லாம் சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்க, பெரியவங்களே ஒரு சிலர் சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்க. இந்த பாவக்காவை நடுவில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சிங்கன்னா அதோட கசப்பு தன்மை சுத்தமாக உங்களுக்கு தெரியாதுங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த பாவக்காவை வந்து ஒரு பேன் வச்சு ஆயில் விட்டு லைட்டாக வதக்கி எடுத்துடலாம். இப்படி வதக்கி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதுலேயும் பாதி அந்த கசப்பு தன்மை போயிடும். இந்த பாவக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இது வந்து வயிற்றுல உள்ள அந்த புழு பூச்சி எல்லாத்தையுமே அழிச்சிரும். அப்புறம் பித்தத்தையும் இது வந்து குறைச்சி விட்டுரும். அதனால் பாவக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடுத்து இந்த சைடு பாருங்கள், சாதம் வந்து வெந்துருச்சு ஓரளவுக்கு. இதையும் ஒரு பக்கம் எடுத்து வடித்து வச்சிடலாம். இப்போ பாவக்காவும் ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்குது. நான் இன்றைக்கி இந்த பாவக்காய் வச்சு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வந்து புளிக்குழம்பு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து பாவக்காய் பொரியலோ இல்லாட்டி பாவக்காய் தொக்கோ செஞ்சோம்னா அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் பாவக்காய் புளிக்குழம்பு வச்சேன்னா போட்டி போட்டு சாப்பிடுவாங்க என் பொண்ணும் என் ஹஸ்பண்டும். அதனால் நல்லா கெட்டியாக சூப்பராக வச்சு விட்ருவேன். இப்போ இந்த பாவக்காவை இன்னொரு அடுப்பில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அடுத்து குழம்புக்கு வந்து இன்னொரு அடுப்பில் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு அதில் கடுகு, வெந்தயம், சீரகம் இது மூணும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பல்ல தோலை உரித்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயத்தை அதையும் கொஞ்சம் பொடிசாக நறுக்கி அதையும் கூட சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது அடுத்து கூடவே வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்து வதங்கினதும் வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்கி வந்துடும். இந்த வெங்காயத்தில் வந்து ஒரு தக்காளி வந்து நல்லா வெட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி தான் சேர்த்துருக்கிறேன். அதையும் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு பக்கம் வதங்கவும் அந்த பாவக்காவும் ஓரளவு வதங்கிருச்சு. அதை வந்து கூட இந்த குழம்புல சேர்த்துடலாம். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். கூட ஒரு மூணு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துருக்குறேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துருக்குறேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. புளிப்பாக காரமாக இருக்கணும். அதனால் ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு அந்த புளியையும் இதில் ஊற்றிக்கிட்டேன். இதில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அதை கொதிக்க விட்டுறலாம். இப்போ வந்து தண்ணியாக தான் இருக்குது. இந்த குழம்பு வந்து நல்லா திக்காகி வரணும். அப்போ தான் எங்கள் வீட்டில் லைக் பண்ணுவாங்க. நல்லா திக்கானதும் கொஞ்சமாக ஒரு வெள்ளை துண்டை போட்டு இறக்கிட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிரும். இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் பொரியல் செஞ்சிடலாம். அந்த பொரியல் செஞ்ச கிளிப்பு வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. அதனால் நான் என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். சாதம் வடித்து வச்சாச்சு, தயிரும் ஊற்றி வச்சாச்சு. பழைய சாதம் ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சேன். இன்றைக்கி பொரியல் வந்து கேரட் பொரியல் தான் செஞ்சுருக்கிறேன். மார்னிங் breakfast வந்து அவருக்கு வந்து பழைய சாதம் இருந்தனால எங்கள் ரெண்டு பேர் தான், நானும் பாப்பா மட்டும்தான். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கு சிம்பிளாக சேமியா உப்புமா செஞ்சுட்டேன். குழம்பு பாருங்கள் எவ்வளோ திக்காக காரசாரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. வயிற்றுல உள்ள புழு பூச்சி எல்லாமே அழிஞ்சிரும். அடுத்து ஆப்பத்துக்கு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஆப்பத்துக்கு மிக்சியில் தாங்க நான் அரைப்பேன். ஆப்பம் சூப்பராக வருங்க. அதையும் ஒரு பக்கம் அரைச்சி எடுத்துடலாம். இதையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி இதை ஒரு ஓரமாக புளிக்க வச்சிடலாம். இது நைட்டுக்கு தான் ஆப்பம். ஆப்பமாகவும் அரைச்சாச்சு. இன்றைக்கி சமையல் அவ்வளோதான் முடிஞ்சது. நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.